அப்பா பாப்பா யார் மேல வேணா வரும். அதே மாதிரிதான் ஹரி மேல எனக்கு லவ் வந்தது. ஒரு பையனை விட ஒரு பொண்ணை லவ் பண்றது எவ்வளவு மேலு நான் என் ரெண்டு லவ் சொல்றேன், அவ்வளவுதான்.
இவ்வளோ சந்தோஷமாக டூயட் பாடிக்கிட்டு இருந்த இந்த காதல் பறவைகள் வாழ்க்கையில் என்ன ஆச்சுன்னு தெரியல, யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, பிரேக்கப் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைத்தளம் ஃபுல்லாகவே ரொம்ப வைரல் ஆகிட்டுருக்கு. ஸோ என்னதான் ஆச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கான பெஸ்ட் அப்ரிஷியேஷன். தேசராணி இவங்க வந்து ஒரு டுவெல்த் படிக்கும் பொழுது இரண்டு ஆண்களை காதலிச்சிருக்காங்க. இரண்டு ஆண்களுமே ரொம்ப டாக்ஸிக்காக இருந்திருக்காங்க, இவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு ஹரி அப்படின்ட்டு இந்த பெண்ணை வந்து காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ காதலிக்க ஆரம்பித்ததுமே நிறைய வீடியோஸ் போடுறாங்க. வீடியோஸ் போடுறது மூலமாக நிறைய இன்கம் வருது. இன்கம் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றுறாங்க, வீட்டுக்கு தெரியாமல் ஜாலியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் இவங்களோட ரீல்ஸ் எல்லாமே வைரல் ஆகவும் இன்டர்வியூ பண்ண கூப்பிடும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஆண்களும் கொடுக்காத சந்தோஷத்தை வந்து ஹரி எனக்கு கொடுக்குறாங்க, ஹரி எனக்காக எதையும் செய்வாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தாங்க. அதன் பிறகு ரீல்ஸு, ப்ரொமோஷன் வீடியோஸ், கொலாபரேஷன் வீடியோஸ்னு ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. திடீர்னு நேற்று பார்த்தா நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேசராணி வந்து ஒரு வீடியோ ஒன்று அவங்க சேனலில் போட்டிருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தா நிறைய கொலாபரேஷன் வீடியோவுக்கு நிறைய அமௌண்ட் வரும் இல்லையா, அந்த ஹரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவ்வளோதாம்மா அமௌண்ட் வந்துச்சு, இவ்வளோதான் அமௌண்ட் வந்துச்சுன்னு தேசராணி அவங்கள நிறைய ஏமாற்ற செஞ்சுருக்காரு. அதை அவங்க கண்டுபிடிக்க போனதும் கண்டுபிடிக்க ஆரம்பித்ததும் என்ன ஆயிருக்குன்னா, அவங்க நிறைய பெண்கள் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, அப்புறம் நிறைய போதை பழக்கங்களுக்கு அடிமையாயிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தேசராணிக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு நிறைய டைம் வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் வந்து இல்லை இல்லை இனிமேல் செய்ய மாட்டேன், இனிமேல் செய்ய மாட்டேன்னு அவங்கள ஏமாற்றிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இல்லை இந்த ரிலேஷன்ஷிப் செட் ஆகாதுன்னு நினச்சி தேசராணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓகே பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் இவங்களோட வீடியோஸ் பார்த்த நிறைய பேர் என்ன மாதிரி கமெண்ட் பண்ணாங்கன்னா, உங்களெல்லாம் வீட்டில் கண்ட்ரோல் பண்ணவே மாட்டாங்களா, லைஃப்னா என்னன்னே தெரியாமல் நீங்கள் தப்பு பண்ணிகிட்ருக்கீங்க, இதுக்காக ஒரு நாள் ரொம்ப வருத்தப்படுவீங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருந்தது. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் இவங்க கண்டுக்கிற மாதிரியே தெரியல. ஃபைனலாக மக்கள் பண்ண கமெண்ட்ஸ் தான் இப்போ உண்மையான மாதிரி ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் இவங்க வந்து சில விஷயங்களை யோசிச்சு இருந்திருக்கலாம். ஆனால் யோசிக்காமல் இப்போ மறுபடியும் ஒரு ப்ராப்ளம் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத தாண்டி இனிமேல் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க மேலே அவங்களும் அவங்க மேலே இவங்களும் மாற்றி மாற்றி ப்ளேம் பண்ணி வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க. யூடியூபர்ஸ்க்கு நிறைய கண்டென்ட் கெ கண்டென்ட் கிடைச்சாலும் கூட கண்ணுக்கு முன்னாடி இந்த மாதிரி இவங்களோட வாழ்க்கை அழிஞ்சு போகிறத பார்க்கும் பொழுது உண்மையாலுமே ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்க செய்யுது. இங்கே யாருமே யாரையுமே வந்து ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுற காலமெல்லாம் காணாமல் போயிடுச்சு. எல்லா காதலுக்குள்ளேயும் சில எதிர்பார்ப்புகள், சில ஆசைகள் இதெல்லாமே இருக்கத்தான் செய்யுது. இப்போ தேசராணி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஆல்ரெடி மனசாலையும் உடம்பாலையும் ரொம்ப காயப்பட்டிருக்கேன், என்னை விட்டுருங்க, இனிமேல் எனக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே கஷ்டமாக.